வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப்பாலில் தகையனங்குறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஒன்பதாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் தகையனங்குறுத்தல். குறள் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது. பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட்கு அணியவனோ ஏதில தந்து. பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட்கு அணியவனோ ஏதில தந்து. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். பெண்மானை போன்ற இளமை பார்வையும் நாணமும் உடைய இவளுக்கு ஒரு தொடர்பும் இல்லாத அணிகளை செய்து அணிவது ஏனோ? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இயற்கையான, அதாவது உண்மையான அணிகலனாக உள்ள பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாமல் இருப்பதும் அடக்கமாக பணிவாக இருப்பதும் தான் நம் இயற்கை குணம். அவ்வாறு உள்ளபோது செயற்கை குணங்களான பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் ஆகிய அணிகலன்கள் எதற்கு என வினவுகிறார் தெய்வப்புலவர். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். இயற்கையான, அதாவது உண்மையான இயற்கையான அணிகலனாக உள்ள பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாமல் இருப்பதும் அடக்கமாக பணிவாக இருப்பதும் தான் நம் இயற்கை குணம். அவ்வாறு உள்ளபோது செயற்கை குணங்களான பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் ஆகிய அணிகலன்கள் எதற்கு என வினவுகிறார் தெய்வப்புலவர். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.